வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு நான்கு வகையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொண்டக்கடலை கத்திரிக்காய் போட்டு ஒரு அருமையான குழம்பு, ரெண்டாவது முள்ளங்கி முட்டை குழம்பு, மூணாவது வறுத்தரைச்ச முருங்கைக்காய் குழம்பு, நாலாவது தட்டைப்பயிறு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்ட ஒரு குழம்பு. ஸோ நாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இருக்கும். வாங்க இந்த முட்டை முள்ளங்கி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். மூணு கிராம்பு, மூணு துண்டு பட்டை, பிரியாணி இலை, கல்பாசி, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நீளமாக நறுக்குன வெங்காயம் மீடியம் சைஸாக ஒன்று சேர்த்துக்கலாம். இப்படி நீளமாகவே கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பத்து பல் பூண்டு, அஞ்சு துண்டு இஞ்சி, பத்து சின்ன வெங்காயம், இது மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் முள்ளங்கி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். மீடியம் சைஸாக ஒரு முள்ளங்கி இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் எண்ணெயில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முள்ளங்கியோட அந்த பச்சை ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், முள்ளங்கி நல்லா வதங்கிடுச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. நம்ம அந்த வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி வதக்கிருக்கிறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் முள்ளங்கியும் முட்டையும் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து முருங்கைக்காய் சேர்த்திங்கனாலும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து நைட்டுக்கும் சேர்த்து வைக்கிறேன், அதனால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அதுலேயும் மிளகாத்தூள் போட்டு அரைச்சிருக்கேன். அது கொஞ்சம் கம்மியாக இருக்குது காரம், அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் வச்சுருக்க மிளகாத்தூள் வந்து எப்பயும் கரெக்டாக இருக்கும்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து பத்தாதனால சேர்த்துருக்கேன். அது வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். பொடி சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடித்து சேர்க்கும்போது உங்களுக்கு குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோடு சேர்ந்து நல்லா எண்ணெய் கக்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றுறேன். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போவே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் கொஞ்சமாக அலசிட்டு மட்டும் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா எண்ணெய் கக்கி வரட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் விட்டு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு வரணும். அப்போ தான் உங்கள் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
தேங்காய் வேறு ஊற்றணும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் மூடி தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் கசகசா, இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க குழம்பு பொடி வந்து நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன். விருப்பம் இருந்தால் அந்த குழம்பு பொடி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இதில் நாலு முட்டை வேக விட்டு லைட்டாக இந்த முனையில் வந்து கீறி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஓப்பனாக இருந்துச்சுன்னா போதும். அப்போ தான் குழம்பு வந்து உள்ளே இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் இப்போ அந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா போயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. ஒரு மட்டன் குழம்பு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. வாசனை அடுப்படிக்குள்ளே நுழையும் போதே சூப்பராக டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். டயபெட்டிக்காக இருக்கிறவங்க முள்ளங்கி வந்து இந்த மாதிரி ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஸோ சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி குழம்பு யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இது வரைக்கும் இது மாதிரி செய்யலை அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும், ரொம்பவும் சிம்பிளாக இருக்கும். ஸோ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா சிவந்து வர அளவுக்கு நல்லா வறுக்கணும். கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு இலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு தான் இதை வந்து வறுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் தீஞ்சு போயிடும்.
இப்போ பாருங்க, பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகவே அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு சோம்பு பொரியுது. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பீஸ் வர மாதிரி முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
முருங்கைக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து தேவையான அளவுக்கு புளித்தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கொதிய ஆரம்பிக்கும் போது அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நமக்கு அருமையான அரைச்சி விட்ட முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் வேக வச்ச முட்டையை கூட இதோட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அமர்த்திடலாம். என்ன தான் குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்காமல் இது மாதிரி நீங்கள் அரைச்சி விட்டு முருங்கைக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இந்த அருமையான தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து குழம்புத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள். இந்த குழம்புத்தூள் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதில் காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் காரம் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன்.
ஒரு அரை டீஸ்பூன் போல் எக்ஸ்ட்ரா காரம் சேர்த்துக்கலாம். இப்போ தான் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு மூணு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்க இதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே உருளைக்கிழங்கு போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போடலாம். அப்படி இல்லைன்னா கருவாடு, நெத்திலி கருவாடு அது இருந்துச்சுன்னா போடலாம். இல்லை துண்டு கருவாடு இருந்துச்சுனாலும் நீங்கள் அதோட சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த முருங்கைக்காயெல்லாம் உப்பு பிடிக்கும். காய்கறியெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. திக்னஸ் பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் புளி ஊற்றலை. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் பத்தலைன்னா நீங்கள் வந்து புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு தக்காளி அரைச்சி ஊற்றுறதுனால புளி சேர்க்கலை. இப்போ அதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தட்டைப்பயிறு வந்து வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இல்லை இப்படியே வந்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்துடும். இப்போ இதில் வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பு வந்து நல்லா ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து தேங்காய் சோம்பு வந்து அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் சேர்க்காமையும் இப்படியே சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். திக்னஸ் பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா நீங்கள் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியமான ஃப்ளேமில் கொதித்து நல்லா எண்ணெய் விட்டு வரட்டும். இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலாப்பில் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்கும் இந்த தட்டைப்பயிர் குழம்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் விருப்பம் இருந்தால் நீங்கள் கருவாடு கூட சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருவாடு வந்து உடஞ்சிரும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் கூட இதை வந்து தொட்டு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். முதல் நாள் வச்சதை விட அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
ஏன்னா கொண்டக்கடலை முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
குக்கர் எடுத்துக்கலாம். அது தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரியாணியில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா பொரியுது. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ண சேர்த்துக்கலாம். அது கூடவே நல்லா ஒரு இருபது சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து குழம்பு பொடி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வைக்கிற குழம்புக்கு தே தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மிளகா பொடியில் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். அதனால் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் மட்டும் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக ஒரு நாலு தக்காளி பழம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய் சூடு ஏறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். வந்து வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதையும் குக்கரில் தான் வைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் தாளித்து விட்டுட்டு ரெண்டு விசில் மட்டும்தான் குக்கரில் வைப்பேன். நார்மலாக நம்ம வேக வைக்காமல் கொண்டக்கடலை சேர்த்தோம்னா வேகாது, அதனால் தனியாக வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ நான் அதனால தான் உப்பு வந்து கம்மியாக போட சொன்னேன், ஏன்னா அந்த தண்ணியிலையும் உப்பு இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இப்போ விசில் விட்டு ஸ்டீம் நல்லா போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதோ இதை வந்து அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றாமல். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றணும்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு கால் மூடி துருவின தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரு டீஸ்பூன் போல் கசகசா, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பு வந்து நல்ல மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வந்து வச்சிங்கன்னா தேங்காய் தண்ணி தண்ணியாக ஆயிரும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு கூட ஒரு ரெண்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ரிச்சாகவும் இருக்கும் அந்த குழம்பு. இப்போ மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடும். இப்போ குழம்பு கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான கொண்டக்கடலை முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இட்லிக்கெலாம் அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.